ஸோ காய்ஸ், நம்ம இப்போ என்னென்னா நம்ம ஊருக்கு அம்மா வந்து உடச்சிட்டு போயிடுச்சுங்க. அதனால் வந்து என்னென்ன சொல்கிறேன்னா, வந்து நம்ம போய் பெரிய ஆளுங்கள்லாம் வர முடியல. அந்த ராத்திரியில் நம்ம போய் அடைக்க போயிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து என்னென்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பன்னெண்டு மணி ஆயிட்டு. அந்த பன்னெண்டு மணிக்கு நாங்கள் அடைச்சிட்டு, ஸோ அந்த வர்ற ஃபஸ்ட்டு வர்ற வீடியோவை நம்ம எடுக்க முடியல. ஸோ போகிற வீடியோவை நம்ம எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மச்சான் தான் எடுத்தான் எடுத்தார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒத்தையடி பாதை, நானும் இன்னொருத்தரும் தான், ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். என்ன சரியான ஒரு காடு காடு. ஸோ ஒரு அந்த காட்டை மட்டும் பாருங்கள் எப்படின்னு பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த காடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஸ்கூல் படிக்கையில் அந்த இது போனது. அந்த காடு இந்த உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே என்னென்னா, ஸோ பாருங்கள் அந்த ஸ்கூலில் அந்த இதை வெளிச்சம் தெரிறதை நான் காமிப்பேன் பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து காமிப்பேன் பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இதான் இது காட்டு கருவேலங்காடு. ஸோ நாங்கள் ஸ்கூல் படிக்கையில் வந்து ஸோ அந்த தெரியுது பாருங்கள் லைட்டு வெளிச்சம். ஸோ நானும் ஒரு அஞ்சு அஞ்சு பேர் வந்து படிக்கையில் இருந்தோம். ஸோ இப்போதைக்கு நாங்கள் அந்த பக்கம் போகாதனால, பசங்க யாரும் போகாதனால, எங்கள் ஊர்லேருந்து படிக்க போகாதனால அந்த கா இந்த கருவ கா கருவேலங்காடு வந்து மூடிருச்சு அப்படியே. மூடினோடனே என்னென்னா மூடினோடனே என்ன யாரும் பள்ளிக்கூடம் சேர்க்காதனால அதோட இதாகிடுச்சு. ஸோ அப்படியே நாங்களும் போய்கிட்டு இருக்கோம். ஸோ பாம்பு கீம்பு கிடந்தாலும் கிடக்கலாம். ஸோ என்ன வேணாலும் கிடக்கலாம், தேள் கிடக்கலாம், நட்டுவாக்களி கிடக்கலாம், நிறைய உண்டு கைஸ். என்னென்னா கிராமத்தில் வாழையில் இப்படி தான். ஸோ கிராமத்தில் வாழ்கிற வாழ்க்கை இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதாங்க எங்கள் ஊரில் உள்ள கள்ளிச்செடி. கள்ளிச்செடி பார்த்தீங்கன்னா கள்ளிச்செடி. ஸோ இது வந்து என்னென்னா, இது ஒரு கள்ளிச்செடின்னு ஒரு கள்ளி பழம்னு ஒன்று இருக்கும். ஸோ இதோட இதை வந்து நான் வந்து வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதையும் பார்க்கலாம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு பார்த்த கருவேல் வந்து இது. சி இது வந்து நாட்டு கருவேல்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் உடமரம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. ஸோ உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன செடின்னே தெரில. என்னென்னா நீங்கள் என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறது? ஸோ தொடர்ச்சியாக வாயை பேச முடியலை. ஸோ இதாக இருக்குது. ஸோ நம்ம என்னென்னா இப்போ பாதைக்கு நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பாதைகிட்ட நெருங்கிட்டோம். ஸோ என்னென்னா அங்கிட்டு ஒரு இதாங்க நேரு தான் பாதை, நேரு தான் பாதை. ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்னா அங்கிட்டு ஒரு நாட் அங்கிட்டு தான் போய்க்கிட்டே இருக்கோம். ஸோ போக போக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த கருவல் வந்து சாஞ்சு கிடக்குங்க. ஸோ இது வந்து நாங்களாக அமைக்கப்பட்ட பாதை. ஸோ வந்து என்னென்னா ஒரு கருவலை முள் வெட்டி கிளஞ்சோம். காலையில் வந்து கிளஞ்சி நாங்கள் கம்மாய்க்கு தண்ணி பாய்ச்சறதுனால அடிக்கடி இது பண்ணதுனால நாங்கள் வந்தோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒரு த்ரில்லிங்கான ஒரு இதாக இருக்கும். ஆமாம், அதில் அந்த இடத்துல இருந்து பழகுனவங்களுக்கு தான் தெரியும். ஆமாம். ஸோ கைஸ், நம்ம வந்து என்னென்னா அந்த நாட்டுக்கருவலை பார்த்தாச்சு. ஸோ அந்த பர ம இது பாதையை மறைச்சிட்டு கிடக்கு. கிட்டத்தட்ட வந்து நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே இந்த கருவல்லாம் வந்து இருந்தது. சாமி கருவல்னு சொல்லுவோம் சொல்லுவோம் கிட்டத்தட்ட என்னென்னா ரொம்ப இந்த கருவல்லாம் இதாகி போச்சு, சாஞ்சு கிடக்கு. ஸோ இது இனிமேல் வந்து கிளியர் பண்ணணும் கைஸ். ஸோ முன்னாடி போகிறது வந்து யாருன்னா நம்மளுடைய மச்சான் மச்சான் போகிறாரு. ஸோ அவருக்கு முன்னாடி போகிறது நம்ம மச்சான். ஸோ வீடியோனால அவருக்கு கூச்சம் நினைக்கிறேன், அதனால் ஓடுறாருங்க பாருங்கள். ஓடுறாரு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி ஓடுறாருங்க. ஸோ என்னென்னா அப்படியே இப்போ என்னென்னா ஊர் நெருங்கியாச்சு, கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, போய்கிட்டே இருக்கலாம். ஆமாம். ஸோ இதுனா எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஸோ இந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து என்னென்னா எங்கள் ஊர் சுடுகாட்டை தாண்டி தான் நாங்கள் அந்த கம்மாக்கரைக்கே நாங்கள் வே இது விவசாயம் பண்ணவே போகணும். ஸோ இதுனா எனக்கு யாருன்னு தெரியலை. ஸோ எங்களுடைய குடும்பத்தார்களை காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அது வந்து எங்கள் ஐயா, இது வந்து எங்கள் அப்பத்தா. எங்கள் ஐயா சாகையில் வந்து நான் வந்து சென்னையில் இருந்தேன். எங்கள் அப்பத்தா சாகையில் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், இறக்கையில் இருந்தேன். ஆமாம். ஸோ இது இது பூரா வந்து என்னென்னா எங்கள் ஊர் வந்து புதைக்கப்பட்ட ஆளுகள் வந்து என்னென்னா எங்கள் ஊர் இது. ஸோ அது மரிய சிங்கராயர். ஆமாம், மரிய சிங்கராயர்னு போட்டிருக்கு. யாருன்னு தெரில, வீட்டில் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது என்னென்னா சந்தியாகுன்னு இருக்குது, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆலில் போட்டுக்கிறங்க. உங்களோட அன்பு ஆதரவு வந்து எனக்கு எப்போதுமே கிடைக்கணும். ஸோ என்னென்னா நல்லா எதுவும் வீடியோவில் எதுவும் தப்பாக எதுவும் பண்ணியிருந்தால் நீங்கள் மறக்காமல் தைரியமாக நீங்கள் கமெண்டில் சொல்லிட்டு போங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி திருத்திக்கிறேன்.